Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சேராவும் கத்திரிக்காய் முள்ளங்கி வச்சு ஒரு பொரியல் செய்யலாம். அதுவும் சூடாக ரசம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தட்டு சோறு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கடாய் சூடு ஏறினதும் நம்ம அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், கொஞ்சம் மொறு மொறு நல்லா வதங்கிடும். வறுப்பட்ட உடனே அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு நம்ம அதை என்ன பண்ணலாம், சில பேர் அந்த தலையோடு போடுவாங்க. எனக்கு அந்த தலையெல்லாம் நான் கிள்ளிட்டு தான் போடுவேன். சும்மா அந்த தலையை அப்படி நெசுக்குனாலுமே உடஞ்சிரும். பாருங்கள், இது எல்லாத்தையும் வந்து நான் தலையெல்லாம் நெசுக்கி எடுத்து இப்படி தாங்க லைட்டாக நெசுக்குனாலுமே அந்த தலை வந்துடும். சில பேர் இது நம்ம அரைக்கிறதா இருந்தால் அப்படியே போட்டு அரைச்சிடலாம். நம்ம வந்து காயில் போடுறதுனால கொஞ்சம் தலையெல்லாம் வந்து கொஞ்சம் கிள்ளிக்கலாம். பாருங்கள், சில பேர் போடுவாங்க, அது எனக்கு என்னமோ குத்துறா மாதிரி இருக்கும். அதனால எல்லாத்தையும் வந்து கிள்ளி கிள்ளி எடுத்துட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த காங்கஞ்சேரா எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி நம்ம எடுத்துகிட்டு இப்போ ஒரு கடாய் சூடு ஏறின பிறகு நம்மள எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு பாருங்கள், கடுகெல்லாம் வெடிச்சிடும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ஒவ்வொன்றா செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான பொரியல் தான். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையிலேயே நிறைய சோறு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் அந்த காஞ்சேரா. அந்த கத்திரிக்காய் முள்ளங்கி போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போல்லாம் சிம்பிளாக இதை செஞ்சு வச்சுருவாங்க, நாங்கள் நல்லாவே சாப்பிடுவோம். பாருங்கள், கத்திரிக்காய் முள்ளங்கி இதை போட்டு வதக்கிட்டு பாருங்கள், கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் அது போட்டோம்னா கொஞ்சம் காரம் ரசத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், எடுத்து கொடுக்கும். அதனால் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா காய் கத்திரிக்காய் காணாமல் போயிடும். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மூடி வச்சுட்டு பாருங்கள், இதை நல்லா மூடிட்டோம்னா அப்படி சிம்மிலே வச்சு விட்டுருங்க. அது நல்லா வெந்துடும். வெந்த பிறகு தான் நம்ம வந்து அந்த காஞ்சராவை போட போகிறோம். பாருங்கள், இதை அப்படியே மூடிடலாம். பாருங்கள், அந்த சிம்மில் வச்சது அழகாக வெந்துருச்சு. நம்ம நிறைய தண்ணி ஊற்றினோம்னா அந்த கத்திரிக்காயெல்லாம் குழஞ்சிரும். பாருங்கள், வந்து காஞ்சி இறாவை நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை கழுவிட்டு, ஏன்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் தெளிஞ்சிரும். அது பிறகு நம்ம 2 தடவை கழுவி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், அந்த காஞ்ச ரவை இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த காஞ்சி இறா நல்லா வெந்துடும். வெந்த பிறகு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூடாக சாப்பாடு போட்டாச்சு. இப்போ இந்த பதார்த்தம் நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து பாருங்கள், சூடாக ரசம்.
அவ்வளோதாங்க. இது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக தான் ரசமும் இந்த காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பாடு வேணாலும் நம்ம சாப்பிட்லாங்க. Thank you.